நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடம்.
जन हो जाते हैं, कभी बहुजन हो जाते हैं, बस जन नहीं बन पा रहे हैं कि जनगण मन में हमारी भी गिनती हो जाए। इंसाफ की भीख मत मांगो, बहुत मांग चुके।
हमारी लड़कियों का हत्या हुआ है साहब, और हम ही पे केस बना।
महंत जी के आश्रम के लड़के हैं सर।
कौन है मोहन जी?
महंत जी हैं, ब्राह्मण है सर।
ऊंची जात के हैं? जाटव जी आप दलित हैं ना?
जी सर।
मतलब इन लड़कों की और आपकी सेम जाति है?
नहीं नहीं सर, मैं चमार हूँ, ये पासी हैं।
तुम क्या हो?
मैं Caste हूँ सर।
मैं क्या हूँ?
आप ब्राह्मण है सर।
मतलब मैं और मोहन जी सेम?
अरे नहीं नहीं सर, वो कान्यकुब्ज ब्राह्मण है, वो सबसे टॉप वाले होते हैं। आप सर ही पारी।
What the fuck is going on here? यही तो लड़ाई है निषाद, उस किताब की चलानी पड़ेगी, उसी से चलेगा देश। सर ये 3 लड़कियां अपनी दिहाड़ी में सिर्फ 3 रुपए एक्स्ट्रा मांग रही थी। 3 रुपए, जो मिनरल वाटर आप पी रहे हैं उसके 2 या 3 घूंट के बराबर। उनकी इस गलती की वजह से उनका रेप हो गया सर। उनको मार के पेड़ पे टांग दिया गया ताकि पूरी जात को उनकी औकात याद रहे।
வணக்கம் நண்பர்களே, இது நம்ம tea கடை ரிவ்யூ. போன ஒத்த செருப்பு ரிவ்யூக்கு நீங்க எல்லாரும் கொடுத்திருந்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. இதே ஆதரவை தொடர்ந்து எங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கணும்னு எல்லாத்தையும் அன்போடு கேட்டுக்கிறேன். இன்னைக்கு நம்ம tea கடை ரிவ்யூல பார்க்க போற படம் Article 15 அப்படிங்கிற ஒரு ஹிந்தி படம். Article 15 right to equality, சம உரிமை. India வை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசானது தன்னோட குடிமகன் மேல சாதி, இனம், மொழி, அவன் பிறந்த இடம் இப்படி எதன் பொருட்டும் எந்த பாரபட்சமும் காட்டக்கூடாது என்பதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட 15வது பிரிவு Article 15. இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்படி சொன்னாலும் கூட யதார்த்தம்ங்கிறது அப்படி கிடையாது. இன்னமும் நம்ம ஊர்ல நிறைய இடங்கள்ல தீண்டாமைங்கிறது கடைபிடிக்கப்பட்டு தான் இருக்கு. அப்படி தீண்டாமை உச்சத்துல இருக்கக்கூடிய ஒரு உத்தரப்பிரதேசம் மாதிரியான ஒரு ஊர்ல நடக்கிற கதையா தான் இந்த கதையை இயக்குனர் தேர்ந்தெடுத்திருக்காரு. படத்தோட பிளாட் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபாரின்ல உயர்கல்வியை முடிச்சுட்டு ஐபிஎஸ்ல நேரடியாக தேர்வாகி உத்தரப்பிரதேசல லான்கோன் அப்படிங்கிற ஊருக்கு போஸ்டிங்ல வர ஒரு போலீஸ் அதிகாரி Ayushman kurana. அவரு அந்த கிராமத்தை சந்திக்கிற பிரச்சனைகள் தான் அந்த படத்தோட மையக்கரு. ஜாதிய பாகுபாடுகள் அதிகமா நிறைஞ்சிருக்கிற அந்த ஊர்ல ஒரு 3 பெண் சிறுமிகள் வந்து காண போறாங்க. அதுல 2 சிறுமிகளோட பிணம் வந்து மரத்துல தொங்குற நிலைமையில 2 நாள்ல கண்டுபிடிக்கிறாங்க. மூணாவதான காண போன சிறுமியோட நிலை என்ன, இறந்து போன சிறுமிகளோட மரணம் வந்து கொலையா தற்கொலையா அப்படிங்கிறத ரொம்ப விறுவிறுப்பா ஒரு சஸ்பென்ஸ் கிரைம் த்ரில்லர் ரேஞ்சுக்கு இந்த படம் எடுத்திருக்காங்க. கௌரவ சோலங்கியோட சென்சிட்டிவான இந்த கதையை ரொம்ப நேர்த்தியாகவும் உண்மைக்கு ரொம்ப அருகிலையும் anubav sinha வந்து இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. லீட் கேரக்டர் பண்ணியிருக்க ஆயுஷ்மான் குரானாவா இருக்கட்டும், கேமரா, மியூசிக் அப்படின்னு இந்த படத்தோட டெக்னிக்கலா எல்லாருமே இந்த படத்துக்கு தன்னோட ஆத்மார்த்தமான உழைப்பை கொடுத்திருக்காங்க. இசை, ஒளிப்பதிவு, இயக்கம், நடிப்பு இப்படின்னு எல்லா வகையிலும் இந்த படம் நிறைவே கொடுத்தா கூட எல்லாத்தையும் தாண்டி வசனம் வந்து ஒரு படி முன்னால நிக்குது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு படத்தை தொடர்ந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறது வசனங்கள் தான். அப்படி பார்க்கும்பொழுது இந்த படத்தோட வசனங்கள் மிகவும் ரொம்ப ஷார்ப்பாகவும் யதார்த்தமாகவும் இருக்கு. உதாரணத்துக்கு இந்த படத்துல ஹீரோ அந்த ஊர்ல நிலவர அந்த சாதிய அடுக்குகளை புரிஞ்சிக்கிற ஒரு சீன் இருக்கும். அந்த சீன்ல டயலாக் வந்து, ஏன்னா இந்த சீனை வந்து ரொம்ப ஈஸியா எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. இந்த டயலாக்ஸ் தான் அந்த படத்தை எப்படி கொண்டு போயிருக்குன்னு நீங்க பார்க்க முடியும். ஒவ்வொருத்தரும் தன்னோட ஜாதியை ஒருத்தர் பெருமையாகவும் தன் பேருக்கு பின்னால ஜாதி போட்டிருக்கிறத எந்த வித கூச்சமும் இல்லாம அவங்க எப்படி அணுகுறாங்கிறத அந்த சீன்ல வந்து டயலாக் மூலமா ரொம்ப அருமையா சொல்லியிருப்பாரு. இன்னொரு இடத்துல வந்து ஹீரோ தன்னுடைய மனைவிட்ட வந்து ஒரு சந்தேகத்தை கேட்பார். என்னன்னா, அவர் கூட வேலை செய்யற ஒரு டிரைவர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருப்பாரு அவர்கிட்ட, எல்லாருமே ராஜாவாயிட்டா நமக்கு யார் ராஜாவா இருப்பா அப்படின்னு ஒரு கேள்வி. அப்போ அந்த பொண்ணு அதுக்கு பதில் சொல்லுவா, நமக்கு ஏன் எப்போதுமே ஒரு ராஜா வேணும்? இந்த பதில் வந்து ரொம்ப நியாயமான பதிலா நான் பாக்குறேன். ஏன்னா இந்த கேள்வியில நம்ம எப்போதுமே சந்திச்சிருப்போம். சின்ன சின்ன வேலைகளுக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்குதுன்னு நம்ம பேசுவோம். அப்ப எல்லாருமே படிச்சுட்டு இருக்காங்க, இன்னைக்கு எல்லாருக்குமே படிப்பு ஈஸியா கிடைச்சிருச்சு, அதனால எல்லாரும் படிச்சு அடுத்தடுத்த வேலைகளுக்கு போயிடுறாங்க, இந்த மாதிரி சின்ன வேலைகளை செய்யறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கறது ஒரு பொதுவான ஒரு விஷயமா நம்ம பார்ப்போம். இது எல்லாத்துக்குமான பதிலா அந்த ஒற்றை வரி நிக்குது, நமக்கு ஏன் எப்போதும் ஒரு ராஜா வேணும்? படத்தோட ஆரம்பத்துல அந்த 3 பெண் சிறுமிகள் காண போனாங்கன்னு பேசுறோம் இல்லையா, அந்த 3 பெண் சிறுமிகள் வெறும் 3 ரூபாய் சம்பள உயர்வு கேட்டதற்காக, கொடுக்கலன்னா வேலைக்கு வரமாட்டோம்னு மறுத்ததற்காக கூட்டு வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்படுறாங்க. கேங் ரேப் பண்ணி கொல்லப்படுற அந்த 3 சிறுமிகளா இருக்கட்டும், அந்த சிறுமிகளோட சாவுக்கு அவங்களோட பெற்றோர்களையே காரணமாக்குற காவல்துறையா இருக்கட்டும், இந்த சமுதாய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது தான் இந்த சமுதாயத்தை சமநிலையோட வச்சிருக்குன்னு நம்பக்கூடிய ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டரா இருக்கட்டும், அதே ஊர்ல இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வேலை கொடுக்கிற ஒரு ஆதிக்க ஜாதி நபரா இருக்கட்டும், இவங்க எல்லாத்தையும் மேலிருந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு மத நம்பிக்கை உள்ள அரசியல்வாதி, இவங்க எல்லாத்தையுமே நம்ம சமகாலத்துல பாக்குறோம். இப்பெல்லாம் யாருங்க ஜாதி பாக்குறா அப்படிங்கறத நம்ம பொது புத்தியா இருந்தா கூட இன்னமும் இந்த நாட்டுல பல இடங்கள்ல தீண்டாமை, ஜாதி கொடுமை அப்படிங்கிறது நம்ம கண்கூடா நடந்துகிட்டு தான் இருக்கு. Article 15ங்கிற இந்த படம் இந்த கேரக்டர்ஸ் மூலமா நம்ம கண்ணு முன்னாடி அதைத்தான் கொண்டு வந்து ரத்தம் சதயமா பதிய செய்யுது. நாடு இன்னைக்கு இருக்கிற நிலைமையில இந்த படம் பேசியிருக்கிற சமூக அரசியல் உரக்க பேசப்பட வேண்டிய ஒண்ணு. சாதி, மதம், அரசியல் அப்படின்னு ரொம்ப அடர்த்தியான விஷயங்கள் இந்த படம் பேசினா கூட ரொம்ப கமர்ஷியலா என்கேஜிங்கான படமா இந்த படம் இருக்கு. இப்படி ஒரு படம் தமிழ்ல சாத்தியமானா இல்ல. வேற்றுமொழி படம், ஹிந்தி படம் அப்படின்னு இந்த படத்தை எந்த வகையிலும் நம்ம வந்து நிராகரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு India, இன்னைக்கு நம்ம நாடு இருக்க நிலைமையில இந்த படம் அவசியமா எல்லாரும் பார்க்க வேண்டிய படமா நினைக்கிறேன். இப்படி ஒரு கதையை தைரியமா தயாரிக்கவும் இயக்கவும் நடிக்கவும் முன் வந்ததற்காகவே இந்த படத்தை நம்ம கண்டிப்பா ஆதரவளிக்கணும். இந்த படம் இப்ப தியேட்டர்ஸ்ல இல்ல. இந்த படம் வந்து ஜூன்ல ரிலீஸ் ஆகி தியேட்டர்ல இல்ல. ஆனா நெட்ஃபிளிக்ஸ்ல இந்த படம் அவைலபிளா இருக்கு. எல்லாரும் அவசியம் இந்த படத்தை பார்க்கணும். நன்றி.
சமரசம் உலாவும் இடம்.